பார்க்கறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குது. இது நூக்கல் வச்சு தான் செஞ்சேன்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க. இப்படி ஓடுனுங்கிறான் பாருங்கள், இவனை வச்சு தான் நம்ம இன்றைக்கி நுக்கல் poreyal செய்ய போகிறோம். அதுக்கு முதல்ல எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகு போட்டுக்குங்க. கடுகு 1 டீஸ்பூன் கடலப்பருப்பு, 1 டீஸ்பூன் உளுந்து சேர்த்து நல்லா பொன்னிறமாக வதக்கி வச்சுங்க. ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா நீள நீளமாக பொடி பொடியாக கட் பண்ணி அதையும் இது கூட சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இப்போ காரத்துக்காக ஒரு 3 வரமிளகாவை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்குங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிட்டு மஞ்சள் தூள் 1/4 ஸ்பூன், கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இவங்கெல்லாம் நல்லா வதங்கின பிறகு நம்ம துருவி வச்சிருந்த நூக்கல் வந்து கேரட் துருவலத்தோட சின்ன துருவல் இருக்கிறத பற்றி அதை வச்சு நல்லா துருவி எடுத்துக்கோங்க. இவன் ஒரு நீர் காய்கறின்றதுனால இவன் கூட நீரை தண்ணி நீங்கள் சேர்க்காதீங்க. இவன் நின்று வர தண்ணியே சரியாக போயிடும். அதனால் தண்ணி சேர்க்காம நல்லா பெரட்டி விடுங்க. பாருங்கள் எவ்வளோ தண்ணி வந்துக்குது. இந்த தண்ணி நல்லா சுண்டட்டும். சுண்டுற அளவுக்கு நல்லா கிளறி விட்டுனே இருங்க. கடைசியாக மழைச்சாரல் மாதிரி கொத்தமல்லி தூவி இறக்குனா என்னோடய ஸ்டைலில் நுக்கல் poreyal தயார். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப்.